ஓம் அகத்தீசாய நமக. நாங்கள் வந்திருக்கிறதுக்கு குழந்தை பாக்கியத்துக்கும் தொழிலுக்கும் வேணும். அதே மாதிரி வீட்டில் ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியா, அத்தைக்கும் மாமாக்கும் மாறி மாறி கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு தீர்த்து கொடுக்கணும் நல்லபடியாக. அதுதான் எங்களுக்கு வேணும்.
நீங்கள் வந்து காலையில் விளக்கு போட்டு அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி இது பண்ணிட்டு வரைய, எது விளக்கேற்றி மந்திரம் சொல்லிட்டு வரைய.
ஆமாம்.
இன்னும் வந்து இங்கே வந்து 10 நிமிஷம் தவம் இருங்க, 12 நிமிஷம் தவம் இருந்து திருப்பி 22 நிமிஷம் தவம் இருங்க.
ம்.
அகத்திய பெருமான்ட்ட அடுத்து கேட்போம். உங்களை வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்களோ? எங்கே?
மருதமலைக்கு
மருதமலைக்கு போக சொல்லியிருக்காங்க. பாம்பாடி. சரி, உங்கள் குழந்தை பாக்கியம் கேட்கையில் அகத்திய பெருமான் சொன்னது. இப்போ நீங்கள் தொழிலும் சரி, ஆமாம், கூட்டு வர சொன்னால் கூப்பிட்டு வந்தாச்சு. காலையில் கோமாதா பூஜை பாருங்க. அப்போன்னு சொன்னதான் பாருங்கள். அகத்திய பெருமான் வேறு எதுவும் இருந்தால் சொல்லுவாங்க. தொழில் என்ன தொழில் பண்ணுது? அது என்னம்மா?
ஆமாம்.
பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ,
பேங்க்கில் சேல்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
பேங்கில் ஒர்க் பண்ணுதீங்களா? அப்போ அது சரியில்லையா?
இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் ஆனால் இன்னும் மேலே ரேஸ் ஆகும்.
ஆ ஆ
தடங்கல் வந்துக்கிட்டே இருக்குது மேலே ரேஸ் ஆகிறதுக்குள்ள.
சரி, பதவி உயர்வா அது மாதிரி அது.
பதவி உயர்வு இதெல்லாமே வரும்.
சரி, ரைட்டு. அப்போ அகத்திய பெருமான்ட்ட கேட்போம்.
ஒரு ஒரு காரியம் செய்யும்போது தடங்கள் ஆகிட்டே இருக்கா. இப்போ ஆஸ்பத்திரிக்கே போனாலும் ஒரு தடங்கள் வருது.
ம்
ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. அது எப்படி என்ன செய்யலாம் என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்கி.
ம் சரி, ரைட்டு.
அதுக்கு என்ன வழியில் போகலாம் கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. அதுக்கு
சரி
வீட்டில் எல்லாம் காசு பணம் எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை. அது மட்டும் புரியுது எங்களுக்கு.
சரி, அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, இன்னும் கேட்போம்.
வழங்கிய ஆற்றல் கொண்ட ஆகமங்கள் நடந்தேறி வருகின்ற சூழலதிலும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம் அதிலே சித்தன் உரைத்தவாறும் விஸ்வாமித்திரன் சித்தன் உரைத்தவாறும் அகழ்விளக்கு மண்விளக்கு ஏற்றி அற்புதமாக அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற நாமத்தினையும் குலதெய்வ நாமத்தினையும் ஒன்றாக நினைந்து உச்சரித்து கொண்டு உங்களது ஆகமம் நடந்தேறுகின்ற சூழலிலே நல்நிலைகள் தொடர்ச்சியாக நடைபெறும் மாற்றங்கள் நிச்சயம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். உயர்நிலை இதுகாரும் சபை சற்சங்க நிகழ்வு துவங்கிய நேரம் முதல் நிகழ்ந்து வருகின்ற உரையாடல்கள், சித்தன் உரைக்கின்ற உரைகள், இவை அனைத்தும் இறைவன்தான் அமர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான் என்னும் நிலைதனை தன் மனதில் அமிழ்த்தி வைக்க அகத்தியன் யாம் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் இது மானிடர்கள் நிகழ்த்துகின்ற நிகழ்வு அல்ல, மானிடர்கள் நடத்துகின்ற சபையல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவநாடிகளில் அகத்தியன் கூறிய அத்தகைய சபையினுடைய நாமம் கலியுக தேவசித்த சபை. அது மெல்ல மெல்ல உயர்நிலை கொண்டு பிரபஞ்சத்தை ஆளுகின்ற அற்புதமான தன்மை கொண்ட சபையாக உயர்கின்ற காலம் வரை இங்கு நிகழ்ந்து கொண்டிருப்பதெல்லாம் இறை நிகழ்வுதான். இறை உள்ளுக்குள் அமர்ந்து இறையாய் வலம் வருகின்ற சித்தனால் நிகழ்த்தப்படுகின்ற நிகழ்வு என்கின்ற நிலையை அவ் எண்ணத்தினை மனதிற்குள் ஊர்ஜிதமாக கொண்டு வலம் வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம். புரிகின்றதா அகத்தியன் கூறுவது?
புரியுதா?
புரியலை எனக்கு, கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நான்
அமர்ந்திருப்பவன் சிவம், அருகில் அமர்ந்திருப்பவன் அகத்தியன் என்கின்ற உண்மையை ஒத்துக்கொள்கின்றாயா? இருவரும்
ஒத்துக்கொள்கிறோம். நாங்கள் மனசார நான் ஏற்றுக்கிறேன்.
ஒற்றுக்கொள்வதற்குரிய அடையாளம் இல்லையே. அகத்தியன் எதிர்பார்க்கின்றோம், அடையாளம் இல்லை.
கையை ரெண்டு கையையும் கூம்பி ரெண்டு பேரும் ஒத்துக்கிறதும் அப்படின்னு சொல்லுங்க.
நான் மனசார ஏற்றுக்கிறேன்.
உள்ளுக்குள்ளேயே
உண்மையிலே நான் மனசார ஏற்றுக்கிறேன்.
இங்கே நடக்குது இறை நிகழ்வு தான். இப்படி எங்கேயாச்சும் பேச முடியுமா? யாராச்சும் பேச முடியுமா? மனுஷங்க பேச முடியுமா?
பேச முடியாது.
இறை சூட்சமம் தான் சபை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாள் சொன்னது ஃபுல்லாக அதை பற்றி தான் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அந்த உணர்ந்தவங்க காட்சி, இறை காட்சியை பார்க்காங்க, சித்தர்கள் கூட வரதை பார்க்காங்க, அவங்க வீட்டில் போய் அந்த பாலதிரிபுர சுந்தரி விளாடதை பார்க்காங்க. இதெல்லாம் நிஜன்னு நம்புதைகள்ல. அப்போ இந்த சபையை இறைவன் வந்து நேரடியாக அப்படி பேசையில் அப்போ அந்த சபையை நம்பினா நடக்கத்தானே செய்யும் எல்லா விஷயங்களும் அப்படின்னு நம்பி சரணாகதியோடு நீங்கள் வணங்கி நின்னீங்க. அப்போ தான் முதலே சொல்லியிருக்கு, அலட்சியமாக இருந்தால் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
ஏதோ வந்தோம் டூருக்கு வந்த மாதிரி வந்துட்டு போகக்கூடாது. கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு அந்த அவர். அப்போ வந்து ஏதோ சொன்னாங்க, மாமாவா சித்தப்பாவா சொன்னாங்கன்ட்டு வரக்கூடாது. என்ன இது கடவுள்கிட்ட நேராக பேசையில் ஒரே சரணாகதி, உயர் சரணாகதி இருக்கணும். அந்த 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 என்னது அந்த விஷயங்கள் நமக்கு சரியாகணும் அப்படின்னு பணிஞ்சு நிற்கணும். என்ன ஓம் அகத்தீசாய நமகத்தான் அகத்திய பெருமான் சொல்கிறார்.
உள்ளுக்குள் உள்ளுக்குள் அடிபணிய வேண்டும். ஆன்மா அடிபணிந்து நிற்கின்ற பொழுது, ஆன்மா அடிபணிந்து நிற்கின்ற பொழுது அடையாளங்கள் தேவையில்லை. ஆனால் அடிபணிவு சரணாகதி என்பது நிச்சயமாக ஒவ்வொரு சபைதனிலும் ஒவ்வொரு தலம்தனிலும் ஒவ்வொரு சீடனும் கடைபிடிக்க வேண்டிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம்
ஆகையால் தான் அங்கு அமர்ந்திருக்கின்ற கணங்கள் வழிவிட்டு நிற்கும் சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் இறைக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
கணங்கள் தான் வழி நிகழ்த்துகின்றன. எவ்வாறு ஒரு ஆலயத்தில் அமர்ந்திருக்கின்ற அம்பாள் அதன் பணிதனை ஆற்றச் செல்கின்ற பொழுது கணங்கள் முன் செல்கின்றனவோ, எவ்விடத்தில் அமர வேண்டும், எவ்விடத்தில் இருக்க வேண்டும், எவ்விடத்தில் உன் பணி ஆற்ற வேண்டும் என்று கணங்கள் வழிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றனதோ, அதுபோல் சித்த கணங்கள் எல்லாம் அகத்தியனுக்கு வழிவிடும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு நடத்தி சென்று கொண்டிருக்கின்ற சபைதனிலே உண்மையாய் ஊர்ஜிதமாய் நம்புகின்ற பொழுது நிச்சயம் மாற்றம் உறுதி என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்திய நாமத்தினை மறவாது, சித்தன் நாமத்தினை மறவாது வளம் வருக. கையில் வேல் வைத்துக் கொள்க. பணியாற்றுகின்ற தலமதிலும் பாலதிரிபுர சுந்தரியினுடைய திருவுருவ படத்தை உமது இல்லமதில் வைத்துக் கொள்க. அதிகாலை வேலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து அற்புதமாக விளக்கேற்றி அகத்திய நாமத்தினை உச்சரிக்க தவத்தில் அமர்க என்ற அகத்தியன் ஆசி கூறி நிலை வேல் பகிர்வு விழா நிறைவுற்ற மறுநாளிலிருந்து ஒரு மண்டல நாட்குள் வேல் பகிர்வு நிகழ்வு நிறைவடைந்த அந்நாளிலிருந்து ஒரு மண்டல நாட்குள் யாம் கூறுகின்ற இந்நிலையை கடைபிடிக்கின்ற பொழுது அவ்வொரு மண்டல நாட்களுக்குள் நிச்சயம் மாற்றம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புரியுதுல்ல?
புரியுது.
ஒரே சரணாகதி. இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. வேல் பயிர்வு நாளுக்கு இல்லை ஒரு அதுக்கு பிறகு 48 நாட்கள், ஒரு மண்டலம்னா 48 நாட்கள்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு 48 நாள். ஆ.
அதுக்குள்ளே உங்களுக்கு மாற்றங்கள் நிகழும்.
ம்.
அதுக்கு சரணாகதி நீங்கள் செய்கிற சரணாகதி தான். இங்கே வேலை முடிஞ்சது சித்த சபையில். நீங்கள் மருதமலைக்கு போயிட்டு வந்துட்டாலே ஆகமம் முடிஞ்சது.
ஆ.
பிறகு நீங்கள் காலையில் இருக்கக்கூடிய நீ இருக்கிற பிரம்ம முகூர்த்த
வேறு.
தவம் 20 நிமிஷம், 25, 24 நிமிஷம் ஒரு நாளிகை இருக்கணும்.
ம். ஆ.
முதல்ல 12 நிமிஷமாக இருந்து அப்படி இப்போ ஒரே ஒரு 10 நாளைக்குள்ளே அதை 24 நிமிஷமாக மாற்றிடணும்.
ஆ.
மாற்றிட்டு ஒன்றுமே செய்ய வேண்டாம். அந்த இது மூச்சு பயிற்சி மட்டும் செஞ்சுட்டு மூச்சை உள்ளே இழுத்து பைய வெளியே விட்டுட்டு நாடி சுற்றி தெரியுமா தெரியாது என்ன
சரி. மூச்சை இந்த சைடு இழுத்து இந்த சைடு.
அது மாதிரி செஞ்சுக்கிட்டு ஒரே அகத்தியரோட நாமம், வாலைச்சித்தரோட நாமம் சொன்னால் போதும். ஒரே நம்பிக்கை உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் வீட்டோட விஷயங்கள் என்ன.
ஓ. ம்.
நீங்கள் அப்படி சொல்ல வரையில் எல்லா விஷயங்கள் நல்லா நடக்கும், அவருக்கும் நல்ல மாற்றங்கள் நிகழும். அதிசய மாற்றங்கள் உண்டுன்ட்டாங்க.
ம்.
அதுக்கு நீங்கள் எத்தனை நாள் காத்திருக்கணும்? வேல் பயிருக்கு அடுத்து 48 நாள் முடிஞ்சால் வேல் பயிருக்கு வந்துருங்க இங்கே. என்ன வந்துருங்க, அது பெரிய விஷயம் இங்கே வர்றது.
ஓ. ம்.
வந்துருங்க. ஒரே நம்பிக்கை, ஒரே சரணாகதி. ஒரு டாக்டர் சொன்னார்னா அதை நம்பி ஒழுங்காக மருந்து சாப்பிடுதோம்ல, அதே மாதிரி இங்கேயும் இதுவும் டாக்டர் தான், என்ன ஒரு மருத்துவர் தான்.
ம்.
அதாவது வினைங்கத நோயை விரட்டதுக்கு அகத்திய பெருமான் மருந்து கொடுக்காரு. அந்த மருந்தை வந்து இஷ்டத்தோடு சாப்பிடணும். அவங்க சொல்லதை கேட்கையில் கட்டாயம் பலன் உண்டு.
ஓகே.
மருத்துவத்தாலும் நிகழ்த்த முடியாத அற்புதமான அதிசயங்கள் அபூர்வங்களை எல்லாம் பிரபஞ்ச மகாசபை நிகழ்த்தி கொண்டு வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
ஓம்
இறைவனுக்கு வேலையில்லை இச்சபையில் அகத்தியன் உரைக்கின்றோம். இறைவனால் எதுவும் செய்ய இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இறை மகா சிவசபை ஆசானால் மட்டுமே அந்நிலை ஆற்ற முடியும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
இது இறைவனை பின்னுக்கு தள்ளி சித்த நிலையை முன்னுக்கு வைத்து அரசாளுகின்ற பிரபஞ்சத்தை ஆளுகின்ற தன்மை கொண்ட சபை என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகதி சாய நமக.
இறைவனுக்கெல்லாம் இச்சபையில் வேலை இல்லை சித்தனை தவிர என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக. இதுக்கு மேலே எப்படி சொல்லுவாங்க சித்தர்கள்? எதுக்குன்னா ஒரு மனுஷனை நம்பணும் அப்படிங்காண்டி சொல்லுதாங்க. ஒரு சித்தர்னா தாடி வச்சுக்கிட்டு இருப்பார், எங்கள் சாக்கடைக்குள்ளே படுத்து கிடப்பார், அங்கே இருப்பார், மரத்து மேலே ஏறி தொங்கிட்டு இருப்பார், பீடி குடிச்சிக்கிட்டு இருப்பார், சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருப்பார், என்னதான் கல்லை கட்டி கொண்டு எறிவார் அப்படின்னு நினைக்காம ஊருக்கு உபதேசம் பண்ணதுக்காக ஒரு சித்தனை உருவாக்கி இத்தனை படபலங்கள்லாம் இருந்து, முருகப்பெருமான் இருந்து, சிவபெருமான் இருந்து, அகத்திய பெருமான், 18 சித்தர்கள், தேவாதி தேவர்கள்லாம் இருந்து ஒரு மனுஷனை முன்னுக்கு வச்சு பேசையில் நம்ம நம்பணுமா வேண்டாமா? அதான் சொல்லுதாங்க. நம்புனா தான் இங்கே பலன் உண்டுங்கிறதான் அகத்திய பெருமான் சூட்சமாக சொல்லுதாங்க. சரி, இப்போ இங்கே என்னத்தையோ சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம வந்துட்டு போவோம்.
புரியுது.
சிவபெருமானை தனியாக கும்பிட்டுக்குவோம். அங்கிட்டு எத்தனை கோயில் இருக்குது, கல் கோயில், பெரிய பெரிய கோயில்லாம் இருக்குது.
பிரபஞ்சத்தில் அகத்தியன் உரைக்கின்றோம், எவனையாவது ஒரு ஆன்மீக நிலை கொண்டவன் என்று உரைத்து கொண்டிருக்கின்றானே, எவனையாவது சிவத்தை காட்டிலும் யாம் உயர்ந்தவன் என்று கூற கூறுங்கள், கூற சொல்லுங்கள், அகத்தியன் யாம் சூளுரைக்கின்றோம். ஏனெனில் இச்சபையில் இவ்விடத்தில் அகத்தியன் அமர்ந்திருப்பதால் தான் இந்நிலை நடந்தேறி கொண்டு இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
அவ்வாற்றல் எவ்வாற்றல் என்கின்ற நிலைக்கெல்லாம் வினா இல்லை. ஆற்றல் என்ற ஒன்று இங்கு அமர்ந்திருக்கின்றது. அவ்வாற்றல் எது என்ற ஆராய்ச்சி நிலை தேவையில்லை. ஆற்றல் இருக்கின்றதா என்கின்ற ஒரு உன்னத நம்பிக்கை மட்டுமே நிச்சயம் வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அவ்வாற்றல் எது, எங்கிருந்து பெறப்பட்டது, எவரால் பெறப்பட்டது, எவ்வாறு உரையாட முடிகின்றது, எப்படி இதுபோன்று உரைக்க முடிகின்றது?
ஓம் அகதி சாய நமக.
ஜாதகத்தை கிழித்தெறிகின்ற சபை என்று எங்காவது ஒரு தளத்தில் எவனையாவது கூறச் சொல்லுங்கள், அகத்தியன் அங்கு சென்று அமர்ந்து விடுகின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகதி சாய நம.
நவக்கிரகங்களுக்கு கட்டளையிடுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சித்தனை ஆசானாக பெற்ற சபையில் தான் அகத்தியன் இவ்வாறு உரைக்க முடியும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதிசாய நம.
எதற்காக இத்துணை ஆணித்தனமான நிலை என்றால் நம்பிக்கை நிச்சயம் வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இறைதான் உரையாடுபவன், இறைதான் அமர்ந்திருக்கும் ஆசான் இறைவன் தான், இவன் ஒருவன் தான் என்று ஏற்றுக்கொள்கின்ற எம் சீடர்களெல்லாம் உயர்நிலைக்கு சென்று அமர வேண்டிய காலகட்டம் அந்நொடி இறுதி நொடி வேல் பகிர்வு நொடி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக இத்துணை ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் சித்தர்கள் ஆசிகளிலே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆணித்தனமாக எனில், வேல் பகிர்வு விழா வரைதான். வேல் பகிர்வு விழாவிற்கு பின் சிவசபையினுடைய தோற்றம், பொலிவு, நிலை, வடிவம், தன்மை, அகத்தியனுடைய தன்மை, சிவமகா வாலை சித்தனுடைய தன்மை அனைத்தும் மாற்றம் பெற்றுவிடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை எனில், மானிடர்கள் சிவசபையை மட்டுமல்ல சித்தனை இதுகாரும் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள், வரப்போகின்ற சீடர்கள் யாவரும் சித்தனை ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் அவன் பிரபஞ்சத்தில் என்ன நிலை கொண்டவனாக வலம் வருவான் என்பதை வேல் பகிர்வு விழாவிற்கு பின் அறிந்து கொள்ளலாம் என்ற அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புரிஞ்சு.
போதுமா? இது உங்களை பயங்காட்ட சொல்லலை. இங்கே இருக்கிற அனுகிரகத்தை பெறன்னா இந்த தகுதி வேணும் அப்படின்னு சொல்லுதாங்க. வந்தோம் போனோம் அப்படிங்கிற விஷயங்கள் கிடையாது. இங்கே பார்க்காத விஷயங்கள் கிடையாது, கேட்காத விஷயங்கள் கிடையாது, படாத கஷ்டங்கள் கிடையாது, அவமானங்கள் கிடையாது, இன்னல்கள் கிடையாது, இடையூறுகள் கிடையாது, துன்பங்கள் கிடையாது. இவ்வளவு விஷயத்தையும் தாங்கி பிரபஞ்சத்துக்காக பணியாற்றி உங்களுக்காக உங்களை மாதிரி வர்ற ஆட்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கணும்னு சபையை உருவாக்கி வச்சிருக்கே தவிர வேறு எங்களுக்காக உருவாக்கி வைக்கல. நல்ல இடங்கள்ல நல்ல வீடு கட்டி நல்ல பங்களா கட்டி போய் உள்ளே போய் படுத்துக்கிடணும், இப்படி இப்படி பிஸ்னஸ்லாம் செஞ்சு இப்படி செஞ்சிடணும், அப்படி செஞ்சிடணும், பிள்ளைகளை அப்படி வளர்த்துடணும், இப்படி வளர்த்துடணும், அந்த விஷயங்களுக்கெல்லாம் போகாமல் எல்லாத்தையும் அகத்திய பெருமான் கையில் கொடுத்து நிராயுத பாணியாக நிர்கதியாக யாரும் வழிகாட்ட ஆள் இல்லாமல், துணைக்கு கூட ஆள் இல்லாமல், சொந்த பந்தங்கள் எதுவுமே கூட வராமல், எந்த ஒரு உதவிகளும் இல்லாமல், யார் கூட இருக்கிறவங்க, அங்கே இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க, செஞ்சவங்கெல்லாம் அது வந்து நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு, செய்யாதவங்களையும் இடையூறு பண்ணுதவங்களையும் மன்னித்து விட்டுக்கிட்டு அவ்வளோ விஷயங்களையும் செஞ்சு எதுக்கு வந்திருக்குன்னா இப்படி சற்சங்கம் நடத்தணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், துன்பம் கொடுக்கறவங்களுக்கு கூட இன்பத்தை கொடுக்கணும் கடைசி காலங்களில் சிவசபையில் இருந்து அப்படின்னு பிரபஞ்சத்தில் உள்ள விஷயங்கள் ஃபுல்லாக சபைக்கு துன்பம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஈரேழு 14 லோகங்கள்லையும் இருந்து கெட்ட ஆற்றல்கள் சபையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொல்றதில்ல, பயங்கரமான கனவுகள் அங்கே விழுது இங்கே விழுது, துட்டு காணாமல் போகுது, கடன் வாங்குது, அதை விற்கது இதை விற்கது, அந்த அந்த விஷயங்கள் அங்கிட்டு கூடி ஒரு பிரச்சனை வருது, இங்கிட்டு கூடி பிரச்சனை வருது. அதான் கண்ணதாசன் சொன்ன மாதிரி 1000 ஈட்டிகள் 1000 ஈட்டிகள் அத்தனையும் விலகி சென்றாலும் பாயும் ஈட்டிகள் பாசக்கயிறுன்னு மாதிரி கணங்கள் எதிர்கணங்கள் வந்து கூக்கரளிட்டு வரும் சபையை நோக்கி. ஏன்னா ஏன் இவ்வளோ பேர் வினையை சமக்கலை எங்கிட்டு கூடியாச்சும் உள்ளே வந்துடுவாங்கெல்லாம் வருவாங்க எல்லாம். அதுக்கு தான் முருகப்பெருமான், சிவபெருமான், அகத்திய பெருமான், கோடான கோடி தேவர்கள் காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க சபையை. அது மாதிரி நீங்கள் அத்த பெரிய அவ்வளோ பெரிய இடத்த நீங்கள் வந்து மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுத்தா தான் அங்கேருந்து மரியாதைன்னா சரணாகதி. கும்பிட சொல்லலை, ஒன்றும் சொல்லலை, இங்கே ஆற்றல் இருக்குது அப்படின்னு நம்பினாத்தானே நம்ம வீட்டில் வந்து அந்த மழை பொழியும். அதான் இங்கே உள்ள திறவுகோலை சாவியே அதுதான். நம்ம பணிஞ்சு இங்கே உயர்வு இருக்குது இந்த இடத்துல, இந்த இடத்துல இவ்வளோ நேரமாக பேசுதாங்களே, என்ன பேசுதாங்க? அப்போ கடவுள் தானே உள்ளேருந்து பேச முடியும். கடவுள் தான் பேசுதேன்னு சொல்லுதார் அகத்திய பெருமான். இது உட்காந்துக்கிட்டு இருக்கவன் இறை தன்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லுதார். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம செவிச்சாக்கி இல்லை தான் ஓரளவுக்கு செவிச்சாச்சிட்டாலும் அவனுக்கு உள்ளக்குள்ள கணங்கள் போயிடும். இல்லைன்னா அகத்திய பெருமான்கிட்ட வந்து கணங்கள், அதான் அகத்திய பெருமான் தெரிவிப்பாங்க. அவங்க நம்பவே மாட்டேங்காங்க, நீங்கள் என்ன எங்களை போய் பணி செய்ய சொல்லுதேன்னு அகத்திய பெருமான்கிட்ட விட்ட கணங்கள் திருப்பி வரும். புரியுதா? இப்போ எங்கேயோ ஒரு கம்பெனிலே போய் சொல்லு, அங்கே ஒரு பார்த்தோன்னா அங்கே இடம் சரியில்லை, அது அங்கே போய் உட்கார முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு தான் வந்து எல்லாம் சம்பளம் கொடுப்பாங்க. பொருட்கள்லாம் அனுப்புனான்னா அந்த இடத்துல அதை மாட்ட முடியாது, அந்த இடத்துல அது கட்ட முடியாது, அந்த இடத்துல அதை வைக்க முடியாது, செய்ய முடியாதுன்னு திருப்பி வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் சிவபெருமான்கிட்ட உள்ள கணங்களும் அகத்திய பெருமான்கிட்ட உள்ள கணங்களும் சொல்லுதால் அகத்திய பெருமான் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. கணங்கள் போய் வேலை பார்க்கணுன்னா அந்த வீட்டில் சரணாகதி இருக்கணும், கையை கும்பிட்டு நிற்கணும். அதான் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கெட்ட விஷயங்கள்லாம் அமுங்கி இருக்கும், வெளியே வராதுன்னு தான் பிரம்ம முகூர்த்த தவம். பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த விளக்கு போடுற விஷயங்கள் எல்லாம் சின்ன விளக்காக இருந்து அது பிரபஞ்சம் முழுவதும் அந்த அந்த வெளிச்சம் தெரியும். நீங்கள் அகத்தீசா அகத்தீசா அகத்தீசான்னு சொல்லது பிரபஞ்சம் பூரா ஒழிக்கும். வாழைச்சித்தன் வாழைச்சித்தங்களை சிவசபைக்கு வந்துடும். இங்கேருந்து அப்போ தான் புண்ணியத்தை எடுத்து அனுப்புவாங்க. பிரபஞ்சத்தில் உள்ள புண்ணியத்தை எடுத்து அனுப்பையில் நம்ம வினைகள் வேற இருக்கப்படும், நம்ம செஞ்ச பாவ சாபங்கள் மன்னிக்கப்பட்டு நம்ம சபை காட்டக்கூடிய தொண்டு, சபையை பற்றி 4 பேர்கிட்ட சொல்லுது, இங்கே இப்படி ஒரு ஆற்றல் இருக்குது, இங்கே ஒரு சித்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக பேசுகிறாங்க, எங்களை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கிழிச்சு போட்டுருவாங்க. ஜாதகத்தில் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் மாற்றி உட்கார வைக்கிறதுக்கு ஒரே இடம் இந்த இடம் தான் முடியும்னு அகத்திய பெருமான் சொல்லுதாரு. உண்மையும் கூட.
என்ன இன்னைக்கு இவ்வளோ விஷயம் உங்கள்கிட்ட சொல்லையிலேயே உங்கள்கிட்ட சில மாற்றங்கள் நிகழ்ந்துடும். அதுக்காண்டி தான் இங்கே அகத்திய பெருமான் சொல்லுதாங்கன்னு சொல்லி எல்லாம் போங்க. குலதெய்வமெல்லாம் வருங்காலங்களில் கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் நீங்கள் சிவசபை சீடர்களாக இருக்கணும். என்ன இருக்கையில் உங்களுக்கு எல்லா விஷயங்கள் நல்ல விஷயமாக நடக்கும்.
கண்டிப்பாக.
கூடயே இங்கேருந்து கணங்கள் வரும், நல்ல கணங்கள். நீங்கள் நம்பிக்கையோடு போகையில் இங்கே ஒரு சூட்சமாக இருக்குது, இவங்க கூட போங்கன்னு அனுப்பி வச்சுருவாங்க. இப்போமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. நீங்கள் சரணாகதி ஆகையில் அங்கங்கே கெட்ட விஷயங்கள்லாம் ஒதுக்கி வச்சு உங்கள் பூர்வ ஜென்ம விஷயங்கள், காலையில் கோமாதா பூஜையில் என்ன என்ன விஷயங்களை விரட்டணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் கணக்கு பார்த்துருவாங்க. இப்போமேவும் காலையில் நீங்கள் வணங்கி நிற்கையில் அந்த விஷயங்கள்லாம் வேறு இருக்கப்பட்டுரும். புனர்ஜென்மம் மாற்றி அமைச்சிருவாங்க காலையில் உங்களுக்கு. இப்போ எல்லா ஜென்மங்களையும் எடுத்த ஜென்மங்கள்லாம் அது பிறகு விளக்கமாக சொல்லுவோன்னா கொஞ்சம் நல்லா இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்கே, கேட்க ஆரம்பிச்சிருக்கே, காது கொடுத்து பின்னாடி அதை சொல்லிக்கிடுவோம். காலையில் உயர்வாக பூஜையை பாருங்கள். அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி நல்லதே நடக்கட்டும். ஓம் அகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய நமக. வேறு யார்? நீங்கள் கேட்க போகிறீங்களா? அந்த பாலாஜி கேட்கட்டும்.